இந்திய அரசியலமைப்பின் நெருக்கடி கால விதிகள் எதிலிருந்து பெறப்பட்டது? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம் எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்காவின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் வழங்கப்பட்ட நீதித்துறையின் சுதந்திரம் மற்றும் நீதி சீராய்வு எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்காவின் அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? கனடா அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. மாநில ஆளுநர்களை மத்திய அரசு நியமனம் செய்வது எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? கனடா. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க பிரிட்டிஷ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்ட கூறுகள் யாவை? சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தை உருவாக்கும் நடைமுறை, பாராளுமன்ற அமைப்பு. பாராளுமன்றத்தில் இரு அவைகளின் கூட்டு கூட்டம் என்ற கருத்து எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆஸ்திரேலியா. இந்திய அரசியலமைப்பில் வர்த்தக சுதந்திரம் என்ற கருத்து எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆஸ்திரேலியா. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதி எதிலிருந்து பெறப்பட்டது? ரஷ்ய புரட்சியிலிருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? பிரான்ஸ் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் ராஜ்யசபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான விதி எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? தென்னாப்பிரிக்கா அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அரசின் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அயர்லாந்து நாட்டிலிருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஆஸ்திரேலியா. இந்திய அரசியலமைப்பின் நீதித்துறை ஆய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்கா. நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி கல்வி என்பது எந்த பட்டியலில் உள்ளது? பொது பட்டியலில் உள்ளது. சமதர்மம் என்ற வார்த்தை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்டது?
நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் உள்ள ஒற்றை குடியுரிமை என்ற கருத்து எந்த நாட்டிலிருந்து ஈர்க்கப்பட்டது? இங்கிலாந்து. குடியுரிமை திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எந்த நாளில் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பதினொன்று. கொத்தடிமை முறை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு இருபத்தி மூன்று. பதினான்கு வயதுக்கு குறைவான நபர்கள் பணியில் அமர்த்தப்படக்கூடாது என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின் போது இணைக்கப்பட்ட அட்டவணை எது? பதினோராவது அட்டவணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின் போது இணைக்கப்பட்ட அட்டவணை எது? பனிரெண்டாவது அட்டவணை. குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.